உலகத்துல சொல்லுவாங்க, பதறிய காரியம் சிதறும் சொல்லிட்டு. வேதத்திலையும் ரொம்ப தெளிவா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளுக்கு ஆண்டவர் சொல்ற வார்த்தை, பதறக்கூடாது. விசுவாசிக்கிறவன் பதறான். நம்ம இருதயத்துல எப்பெல்லாம் விசுவாசம் நிரம்பி இருக்கோ நிச்சயமா அப்ப பதட்டம் வராது. நம்ம சூழ்நிலைகளை பார்த்து பதறக்கூடிய ஆட்கள் கிடையாது. சூழ்நிலைகளை தாண்டி விசுவாசித்து ஜெயம் எடுக்க பிறந்தவர்கள் தான் நம்ம. ஏசாயா 28ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், பழைய ஏற்பாட்டிலே இந்த வசனம் கூறப்பட்டிருக்குது. ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமான ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரமான மூலைக்கல்லா இருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். அப்பவே இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர் ஒரு கல்லுக்கு ஒப்பிட்டு, அதாவது அவர் வந்து அவர் மேல நம்பிக்கை வைக்கிறவன் அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அது ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை. ஒரு கல்லுக்கு ஈக்குவலா ஆண்டவர் ஒப்பிட்டு இருக்காங்க. அது எப்படிப்பட்ட கல்? பரீட்சிக்கப்பட்ட கல், விலையேறப்பட்ட கல், திட அஸ்திபாரம் உள்ள கல். நம்ம எப்பவுமே சொல்லுவோம், நீ நம்புற நபர் யாருன்னு பார்த்து நம்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இங்க இயேசுவுக்கு நம்ம இயேசுவை நம்புறோம். அந்த இயேசு எப்படிப்பட்டவரா? பரீட்சிக்கப்பட்டவர், விலையேற பெற்றவர், திட அஸ்திபாரம் உள்ளவர். அவரை நம்பினவங்க வெட்கப்பட்டு போனதே இல்லை. அதனாலதான் சொல்றேன், அந்த மூளைக்கல்லாகிய கிறிஸ்துவை நீங்க நம்புனீங்கன்னா விசுவாசிக்கிறவர் பதற மாட்டார். இது அப்படியே புதிய ஏற்பாட்டுல பேதுரு வந்து எடுத்து சொல்றாரு, விசுவாசிக்கிறவன் பதற மாட்டான்னு சொல்லி. அது மத்தேயுல நீங்க பாத்தீங்கன்னா, இயேசு உலகத்துல வாழும் பொழுதும் சீஷர்கள் படகுல போறாங்க, பயங்கரமா காற்று கடல் பயங்கரமா கொந்தளிக்கு, அங்க அவங்க பதறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே நீங்கள் ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் பதறீங்கன்னு கேட்கிறார். கேட்டுட்டு காற்றையும் கடலையும் ஒரே வார்த்தையில என்ன செஞ்சுறாரு, அமர்த்தி போட்டுறாரு. அவருடைய வல்லமை அங்க வெளிக்காட்டுறார். ஆனா அந்த நேரத்துல சீஷர்களுடைய விசுவாசம் ரொம்ப குறைவா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ஏசப்பா பிள்ளைங்களா இருக்கிற நம்ம, வேதத்தை கையில தூக்குற நம்ம, வேதத்தை வாசிக்கிற நம்ம, நம்மளுக்குள்ள அந்த விசுவாசம் வளரட்டும். விசுவாசிக்கிற நம்ம எந்த சூழ்நிலையும் நம்ம பதறாத அளவுக்கு அந்த கேடகத்தை தூக்கி பிடிப்போம். தேவ சமூகத்துல வந்து நம்ம ஜெபிக்கும் பொழுதுதான் அந்த விசுவாசம் இன்னும் நம்மளுக்கு வளரும். வேதத்தை வாசிக்கும் பொழுது, உயிருள்ள சாட்சிகளை கேட்கும் பொழுது, உயிருள்ள பிரசங்கங்களை கேட்கும் பொழுது நம்முடைய விசுவாசம் இன்னும் வளரும். நீங்க நம்புற ஆளு சாதாரணமானவர் இல்ல, அவர் பரீட்சிக்கப்பட்டவர், விலையேற பெற்றவர், திட அஸ்திபார மூளைக்கல். அதனால உங்க நம்பிக்கை வீண் போகாது. God bless you.